ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இப்போ நம்ம குரு பெயர்ச்சி பார்த்துட்ருக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ மேசம் முடிஞ்சது, ரிஷபம் போட்டாச்சு. இன்றைக்கி மிதுனம், மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சியாக இருக்கார். அந்த குரு பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு 7, 10ஆம் அதிபதியாக வராரு. 7, 10க்கு அதிபதியாக வந்து அவர் நம்ம லக்னத்துக்குள்ளேயே வரார். அதாவது உங்கள் ராசிக்குள்ளேயே வராரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதாவது மிதுன ராசி மிதுன லக்னம் எல்லா லக்னக்காரங்களுக்கும் இந்த அதாவது ராசிக்காரங்களுக்கும் அதே லக்னமாக இருந்தாலும் நீங்கள் அதே இதையே எடுத்துக்கலாம். மிதுன லக்னக்காரங்களுக்கும் இது ஓரளவுக்கு கரெக்டாகவே பொருந்தும், துல்லியமாகவே இருக்கும். சரிங்களா? அதாவது ராசியை விட லக்னக்காரங்களுக்கு துல்லியமாக பொருந்தும். நான் இதை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி அனுபவத்தில் கண்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் மிதுன லக்னக்காரங்களுக்கும் இது தெளிவாக சூட் ஆகும், நல்லா பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ வந்து இப்போ குரு பெயர்ச்சி ஆயிருக்காரு. குரு வந்து மிதுன ராசிக்குள்ளே, அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போன ஒரு வருஷமாக 12ஆம் இடத்துல இருந்தார். 12ஆம் இடங்கிறது உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருந்தார் குரு. அதாவது 7, 12, 10க்கு அதிபதியாகி 7, 10க்கு அதிபதி வந்து நம்மளுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழிலில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சுணக்கமாக இருந்திருக்கும். தொழில் கொஞ்சம் வருமானம் கம்மியாக இருக்கிறது, கணவன் மனைவி வேறு வேறு இடத்துல வேலைக்கு போகிறது, நண்பர்கள் ஒத்துழைப்பு கம்மியாக இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குரு உங்கள் ராசிக்குள்ளேயே வந்துட்டார். ராசிங்கிறது ஆல்ரெடி எல்லாத்துக்குமே ராசியில் சந்திரன் இருப்பார். சந்திரன் ராசிங்கிறது வந்து சந்திரன் இருக்கிற வீடு. அதில் உங்கள் மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியாக வருவார். ராசிக்கு 2ஆம் அதிபதி தனஸ்தானாதிபதியாக வருவார். தனஸ்தானாதிபதியும் தனக்காரகனான குருவும் இப்போ ஒன்று கூட போகிறாங்க. உங்களுக்கு பணம் வந்து உங்களுக்கு அதாவது தனஸ்தானாதிபதியும் தனக்காரகனும் ஒன்று கூடும்போது பணம் உங்களுக்கு அபரிவிதமாக வரப்போகுது. பணம் வந்து உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், வரவு எல்லாமே நிகழப்போகுது. அப்புறம் 2ஆம் இடத்து அதிபதியோட குரு கூடுறாரு. 2ஆம் இடங்கிறது என்ன? குடும்பம், தனம், வாக்கு, கல்வி, இது எல்லாமே மேலே அங்கே போகுது. அதாவது 2ஆம் இடத்துக்கு அதிபதி, அதாவது படிப்பாக இருக்கட்டும், உங்களுக்கு பண வரவாக இருக்கட்டும், திருமண விஷயங்கள். 2ஆம் இடங்கிறது குடும்பம். குடும்பத்தில் முதல்ல உங்களுக்கு ஒற்றுமை நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. குடும்பத்தில் வந்து உங்களுக்கு பண வரவு, கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே நல்லா இருக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்தில் இருந்து உங்கள் ராசியில், அதாவது மிதுன ராசியில் இருந்து 5ஆம் இடத்தை குரு பார்ப்பார். 5ஆம் இடத்தை 5ஆம் பார்வையை பார்ப்பார். 5, 7, 9 அவர் 3 பார்வை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வையாக ஃபஸ்ட்டு 5ஆம் இடத்தை தான் பார்ப்பார். உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறனால அங்கேருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார். 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 5ஆம் அதிபதி, 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வ புண்ணியம் உங்கள் குலதெய்வத்துக்கு போகிறது, குலதெய்வத்துக்கு ஏதாவது தேவையானது நீங்கள் செய்கிறது, குலதெய்வத்திலிருந்து உங்களுக்கு அழைப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கறதுக்கான வாய்ப்பு இப்போ வரப்போகுது. குழந்தை கண்டிப்பாக இந்த ஓராண்டுக்குள்ளே உங்களுக்கான அதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுது மிதுன ராசிக்காரர்களுக்கு.
அதே மாதிரி அங்கிருந்து 5ஆம் இடங்கிறது பதவி ஸ்தானம், பதவியும் குறிக்கும். பதவி இல்லாதவங்களுக்கு, அதாவது வேலை வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு பதவி தேடி கொடுப்பாங்க. ஏங்க நீங்கள் இந்த போஸ்டிங்க்கு வந்து லீடராக வந்து நீங்கள் எதை பார்க்கணும், இந்த மாதிரி இந்த அமைப்பில் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து இதை பார்த்துக்கணும் அப்படின்னு கூப்பிட்டு அந்த வேலையை கொடுப்பாங்க. அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு போட்டியிடுறீங்க அப்படின்னா அந்த போட்டியில் நீங்கள் வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பதவிக்காக போட்டியிடுறீங்க அப்படின்னா அந்த பதவியில் வெற்றி அடைறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த வருஷம் குரு பெயர்ச்சி முடிகிற வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம். 7ஆம் இடத்தை குரு பார்ப்பார். 7ஆம் இடங்கிறது கணவன் மனைவி, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவங்க பிரிவினை இருந்தால் அவங்க ஒன்று சேர போகிறாங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இந்த வருஷம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். குருவின் பார்வை 7ஆம் இடத்துல விழுகிறதுனால கண்டிப்பாக அந்த திருமணத்துக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி 7ஆம் இடங்கிறது கூட்டு தொழில், நண்பர்கள், இந்த நண்பர்கள் விஷயத்தில் இருந்த கருத்து வேறுபாடு இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. சமுதாயம் சார்ந்த விஷயங்களும் நல்லா இருக்க போகுது. 7ஆம் இடம் சமுதாய நண்பர்கள் இந்த எல்லாமே போக்குவரத்து எல்லாத்தையுமே குறிக்கும். அந்த இடத்தையும் உங்களுக்கு குரு பார்க்கறதுனால 7ஆம் இடம் தன் வீட்டையே தானே பார்க்கறதுனால கண்டிப்பாக செழிப்பை ஏற்படுத்துவார். அதே மாதிரி 7ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ 9ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது 9ஆம் இடம் 10ஆம் அதிபதியுமாய் அவர் அங்கே வந்துடுறாரா? அப்போ தர்ம கர்மாதிபதி யோகத்தையும் உங்களுக்கு சேர்ந்து கொடுக்க போகிறார் இந்த வருஷம். 9ஆம் இடத்தை பார்த்து 9ஆம் இடத்தையும் சுபத்துவப்படுத்துவார். 9ஆம் இடத்துல இப்போ உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு இருக்கார். அந்த ராகுவையும் சேர்த்து அவர் பார்த்துருவார். ராகு சனி எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால 9ஆம் இடம் சார்ந்த எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து அதிக எந்த அளவுக்கு இருந்ததோ அது எல்லாத்தையுமே தீர்த்து தந்தை வழி உறவு, தாய் வழி உறவு எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு சுபத்துவப்படுத்த போகிறார். முதல்ல உங்களுக்கு ஒரு மெயினான பாயிண்ட் தெரிஞ்சுக்கங்க, லக்கணத்துக்குள்ளே குரு வரார், உங்களை இனி யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அர்த்தம். மெயின் அதை தெரிஞ்சுக்கங்க. குருங்கிறவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவான கிரகம். அவர் லக்கணத்துக்குள்ளே இருந்துட்டால் உங்களை யாரும் ஏமாற்றவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது. உங்களுக்கு ஒரு நல்லவரும் உங்கள் கூட இருக்கார் சப்போர்ட்டுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஒரு வாத்தியார் நம்ம கூட இருந்தால் என்ன பண்ண முடியும்? வாத்தியாருக்கு எல்லா விஷயமும் தெரியும். அந்த மாதிரி வாத்தியாரோ ஒரு பெரிய லீடரோ, இப்போ நவக்கோள்கள்லேயே குருவுக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அவருடைய பார்வைப்பட்ட இடங்கள்லாம் சுபத்துவம் அடையும் அப்படிங்கிறதுனால தான். அதனால் அவரும் உங்கள் ராசிக்குள்ளேயே வந்துட்டதுனால அவர் 7 10க்கு அதிபதியாகி அவர் உங்கள் ராசிக்குள்ளேயே வந்ததுனால 5 7 9 ஆகிய 3 இடங்களையும் முக்கியமான இடம் அது. எல்லா ஜாதகருக்கும் 5 7 9ங்கக்கூடிய திரிகோணஸ்தானம்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். அந்த திரிகோணஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த இடங்கள் வலுப்பெறும். வலுப்பெற்றுச்சுன்னா அந்த ஜாதகனையும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் சாதிக்க பிறந்தவன் அர்த்தம். அந்த சாதிக்க பிறந்த ஜாதகம் உங்கள் ஜாதகமாக இந்த ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்க போகுது. இந்த ஒரு ஆண்டை நீங்கள் அருமையாக கொண்டாடலாம், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மிதுன ராசிக்காரருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்த ராசியை பற்றி அடுத்த வீடியோவில் போடுறேன். நன்றி, வணக்கம்.